இந்த புத்திய வச்சு யுக்திய கையாளுறதுன்னா என்ன?
அதாவது <clears throat> புத்திய வச்சு யுக்திய கையாள்றதுன்னா, நம்மகிட்ட இருக்கிற மூளையில எப்படி நாம வந்து டெக்னிக்கா சிந்திக்கிறோம். அதாவது நம்மகிட்ட ஒரு ரூ. ஐநூறு பணம் இருக்கு. அந்த ஐநூறுவால தான் ஐநூறுவால வச்சு நம்ம முன்னுக்கு வரணும் அப்படின்னா, அது ரெண்டு விதமா கூட பிரிக்கலாம். ஒரு நல்ல விதமாவும் போலாம், கெட்ட விதமாவும் போலாம். நம்மள வந்து மூள வந்து நம்மள வந்து சிந்திக்க வைக்கிறது, செயல்படுறது அந்த இடம் தான் கரெக்ட்டான இடத்த நம்ம தேர்ந்தெடுக்கணும். நல்வழி ஒரு ரூ. ஐநூறு எடுத்துக்கிட்டு, நம்ம வீட்ல ஒரு சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு தள்ளுவண்டி கடை போடுறோம். அந்த தள்ளுவண்டி கடையில போட்டுட்டு இருக்கும்போது, நல்ல சாப்பாடா குடுத்து, நாலு பேர நம்ம வர வைக்கணும். அது கடைசி வரைக்கும் அத பயன்படுத்தணும். நல்ல சாப்பாடு நம்ம குடுத்தாலே தேடி வருவாங்க. இது வந்து இதுதான் வந்து நம்ம சிந்திக்கிறது. இதே ஒரு ரூ. ஐநூறு வச்சுக்கிட்டு, நம்ம வேற என்ன தப்பான ஆக்டிவிட்டீஸ்க்கும் நம்ம போய் அத பயன்படுத்தலாம். தப்புனா எல்லாமே தப்புன்னு சொல்லிட முடியாது. இப்போ ஒரு ஒரு ரூ. ஐநூறு வச்சிருக்கோம், இல்ல ஒரு ஐயாயிரம் வச்சிருக்கோம். இந்த ஐயாயிரம் வச்சு வட்டிக்கு விடுவாங்க. அந்த வட்டிக்கு மேல வட்டி கூடுவாங்க. அது ஒரு உத்தி. அது ஒரு சிந்தனை. ஆனா அந்தந்த விஷயம் பண்றவங்க, அந்தந்த பிசினஸ் பண்றவங்க, அதுல இருக்க விஷயத்த அவங்களால தாங்க முடியும். ஒரு அசிங்கத்த தாங்க முடியும். ஒரு ஏமாற்றத்த தாங்க முடியும் அப்படின்றவங்க தான், அந்த ரெண்டு பாதைய வந்து பிரிச்சு தேர்ந்தெடுக்கிறது. இப்ப எனக்கு போதும், என்ட்ட ஒரு ஐயாயிரம் பணம் இருக்கு. நான் ஒரு தள்ளுவண்டி கடை வச்சுக்கிட்டு, நான் அதிலேயே நான் மேலுக்கு வந்துர்றேன்ட்டு நான் சிந்திப்பேன். ச எல்லாரும் அப்படி சிந்திக்க மாட்டாங்க. ஐயாயிரம் பணம் இருக்கு. நம்ம வட்டிக்கு விட்டா என்ன? நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன். இதுல நெறைய விஷயம் இருக்கு. அ ஆரம்பத்தில பார்த்தீங்கன்னா, illayarajaலாம் வந்து ஒரு பத்து படம் வரைக்கும் அ டைரக்டருக்கு சொன்ன அப்ப இருந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாரி தான் கன்னாபின்னான்னு மியூசிக் போட்டாரு. அது அவரே சொன்னது. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாருன்னா, யுக்திய உபயோகப்படுத்தினார். அதாவது அ கிரா கிராமிய கலந்த அ சாங்ஸ் எல்லாம் குடுத்து, அ வெஸ்டர்ன் மியூசிக் அத கலந்து, அது குடுத்ததால தான் இன்னைக்கு இவ்ளோ பெரிய ஹிட்டுக்கு காரணம் வந்து, நம்ம எப்படி சிந்திக்கிறோன்றது தான். அவர் சிந்திச்சது கரெக்ட்டா இருந்தது. அதனால மியூசிக் ஒரு காமனா இல்லாம வேற மாரி சிந்திச்சாரு. இன்னைக்கு வந்து ஒரு பெரிய லெவல்ல இருக்கு. அது ஒரு விஷயம். அதுதான். இப்ப பெரிய பெரிய ஆளுங்கலாம் இருக்காங்க. tata, பிர்லா, Ambaniலாம் இருக்காங்கன்னா, அவங்களாம் அந்த உ உத்திய க கையாள்றதுனால தான். இப்ப Ambaniலாம் வந்து இப்ப நீங்க ஜியோ வச்சிருக்கிற சிம் கார்டெல்லாம் வந்து எவ்வளோ கோடி ரூபா முன்னாடியே எல்லாருக்கும் ஃப்ரீயா குடுத்துட்டாரு. ஆனா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அதெல்லாம் ஓப்பனா சொல்ல முடியாது. அதெல்லாம் பலவிதமான இது. அந்த அந்த ஜியோ கார்ட உங்களுக்கு இலவசமா முன்னாடியே குடுத்துட்டாரு ஆறு மாசத்துக்கு. ஆறு மாசத்துக்கோ, மூணு மாசத்துக்கோ குடுத்தாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, உங்க எல்லாரையும் அந்த ஜியோ ஃபோனு ஜியோ சிம்முக்குள்ள வர வச்சு, இலவசமா உங்களுக்கு நெட்ட வந்து அன்லிமிட்டடா குடுத்தாரு.
அவரு அன்லிமிட்டடா குடுக்கவும் தான் ஏர்டெல் எல்லாம் எல்லாமே வந்து உங்களுக்கு அன்லிமிட்டட் குடுக்க ஆரம்பிச்சான். அது வரைக்கும் நம்ம நெட்டெல்லாம் ரொம்ப பார்த்து பார்த்து தான் செலவு பண்ணுவோம். இதெல்லாம் ஒரு உத்திய கையாளுறது தான். ஜனங்கள கொண்டு வந்து ஃபுல்லா ஜியோக்குள்ள வந்து நம்மள கேட்டு போட்டாரு. திருப்பி வெளிய போணும்னா, சாவி அவர்ட்ட தான் இருக்கு. வெளிய போ முடியாது. திருப்பி நீங்க இத ரீசார்ஜ் பண்ணா தான், நீங்க வந்து யூஸ் பண்ண முடியுன்ற மாரி கொண்டு வந்து வச்சுட்டாரு. அதுதான் யுத்திய கையாள்றது. ஆனா யுத்திய கையாளும்போது, ஆ ஒரு ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் வந்து பொதுநலமா இருக்கணும். மீதி நாற்பது சதவீதம் சுயநலம் இருக்கணும். நம்மளுக்கும் சில விஷயத்துல லாபம், நஷ்டம் தேவ தான். ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்ல வரேன். அத வச்சு இது பண்ணணும். Ambani லாம் வந்து முழுக்க முழுக்க வந்து ஜனங்களுக்காக சிந்திச்சு சில விஷயத்த செயல்பட்டார். ஏன்னா, அவர் ரொம்ப அடிமட்டத்திலிருந்து வந்தவருன்றதுனால, அந்த காலத்துல வந்து அந்த காலம்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லார் கையிலயும் ஃபோன் இருந்தது ஐநூறு ரூபாய். அத நம்ம எப்படி பயன்படுத்துறன்றத பொறுத்து தான். எல்லா கையிலயும் ஃபோன் இருக்கணும்னு நெனைச்சவர் அவர் தான். அதுபோல யார் நெனைப்பா? இப்ப நம்ம ஒரு இடத்துல வேலை செய்றோம். நம்ம நல்லா ஒரு வாட்ச் கட்டு போனாலே மேலயும் கீழயும் பார்க்குறாங்க. இவன் என்ன இந்த வாட்ச் கட்டு வரான்னு. அப்படி இருக்கிற காலகட்டத்தில எல்லாரும் செல்ஃபோன் வச்சுக்கணும். அடிமட்ட தட்டுலேருந்து மேல வரைக்கும் வச்சுக்கணும் தான் ஐநூறு ரூபாய்க்கு செல்ஃபோன் அன்னைக்கு விட்டாரு Ambani. இதுல எல்லா விஷயம் கலந்திருக்கு. ஆனா, புத்தி நம்மளுக்கு சிந்திக்க வைக்கும். அது எப்படி செயல்படுத்துன்றது தான் உத்தி. அத வந்து நம்ம எப்படி கரெக்ட்டா போறோன்றத பொறுத்து தான். நம்மளால அசிங்கத்த எந்த அசிங்கத்தையும் தாங்க முடியும்னா, தப்பான வழியில போலாம். அது சீக்கிரம் மேலுக்கு வர்றது. அது என்னைக்கு வேணாலும் நம்மள வந்து கவுத்தி விடும். இல்ல ஒரு கட்டத்தில கொண்டு போய் ஒரு இடத்துல முட்டு சந்துல முட்டு சந்துன்னா என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனா கடைசி வரைக்கும் நம்ம வந்து நல்வழியில போனா, அ திட்டமான சம்பாரிப்பு இருக்கும். கரெக்ட்டான வாழ்க்கை இருக்கும். கடைசி வரைக்கும் போயின்னு இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம. அதுதான் வந்து நம்ம சிந்திக்கிற விஷயத்த பொறுத்து தான் நம்மளோட ஏற்றத்த அ ஏ ஏறி போறோமா? எல்லாரும் ஏறி போவாங்க. ஆனா நம்ம எப்படி ஏறி போறோம் அப்படின்றது தான். மத்தவங்களுக்கு நிழல் குடுத்து நம்ம வாழணும். அதுதான் நல்ல வாழ்க்கை. அவ்வளோதான்.